அண்ணே மாலை பெரிய பண்ணிட்டாங்களே அண்ணே மாடு கௌரவங்களா? அண்ணே டீம் கேப்டன் மாடு கௌரவங்களாமாண்ணே? ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தளபதி காத்தாப்பிள்ளை சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை தர்மமுனீஸ்வரர் துணையோடு நித்தீஸ் அவரது மச்ச காளை. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராஜ் சஞ்சய் சார்பாக அலங்கை மாவீரன் கோபி பாண்டி நினைவாக AR பாய்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி, உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி, என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கோழிப்பட்டி கண்ணன் ராஜா சார்பாக மதுரை மாவட்டம் ஐயனார்புரம் யுவனிகாவின் ASM யுவா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளே வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும். அண்ணே மாடு எந்திரிக்கட்டும். வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம். அண்ணே இந்த மாட்டுக்கு பரிசு கொடுங்கண்ணே இந்த வீரர்களுக்கு. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற கணேஷ் கருப்பைய அன்பு ரசிகர்கள் சார்பாக ஆலடியான் துணையோடு புதுகை தென்னக்கர் ஜல்லிக்கட்டு குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகளை வழங்குவார் SSL chairman doctor G Sakthivel. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அறிவிச்சாச்சு, திரும்பி அறிவிக்கிறார்.
இந்த மாட்டிற்கு வெற்றி பரிசினை வழங்குபவர் SSL chairman doctor Sakthivel. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வேற சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. இங்க மைக்க காண இருக்க பாக்கெட்ல வச்சிருக்காரு பாருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
பிரபு நினைவு குழு.
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் ஐயனார்புரம் யுவனிகாவின் ASM யுவாகாலை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி காரிக்கால உரிமையாளர் குமார் சார்பாக சதீஷ்குமார் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நடந்து முடிந்த சுற்றில் ராஜ் சஞ்சய் சார்பாக அலங்கை மாவீரன் கோபி பாண்டி நினைவாக AR பாய்ஸ் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே மாடு வெட்டுங்க அண்ணே, அண்ணே மாடு வெட்டுங்கண்ணே. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிச்சாரு அண்ணே. வீரர்கள் வெற்றினே. மாடு கால் தாங்குதுனே.
தம்பி மைக்ல என்ன சொல்றோம் கேட்டு ஆடுங்க.
மாடு கால் தாங்குதுனே. வீரர்கள் வெற்றி அறிவிச்சாச்சுனே.
அடுத்த மாடை கொண்டாங்கண்ணே. தம்பி.
மதுரை மாவட்டம் ஐயனார்புரம் யுவனிகாவின் ASM யுவாகாலை கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்கனே.